பெருமுதலாளிகள் கல்விக் கொள்கை என்கிற பெயரில தங்கள் நிறுவனங்களுக்கு தேவையான திறன்மிகு வேலையாட்களை, பணியாளர்களை உற்பத்தி செய்வதற்கான ஒரு செயல் திட்டமாகத்தான் அந்த புதிய கல்விக் கொள்கையை வடிவமைத்தார்கள். கல்வியாளர்களுக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் அந்த கல்வி அறிக்கை என்ன சொல்லுகிறது என்றால், மிக தெளிவாக அது குறிப்பிடுகிறது. இந்தியாவில் மொத்தம் நாற்பத்தி நான்காயிரம் கல்லூரிகள் இயங்குகின்றன. இந்தியாவிற்கு இவ்வளவு கல்லூரிகள் தேவையில்லை என்பதுதான் அந்த உயர்கல்வி குறித்து இருக்கிற சரத்திலே மிக தெளிவாக பேசுகிறார்கள். ஆனால் இங்க இருக்கக்கூடிய சமூக நீதி சிந்தனையாளர்கள், கல்வியாளர்கள் நாம் என்ன கோருகிறோம்? மக்கள் தொகையின் விகிதாச்சாரத்திற்கேற்ப கல்வி நிலையங்களின் எண்ணிக்கை கூட்டப்பட வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைக்கிறோம். அப்ப நூற்றி ஐம்பது கோடியை நெருங்குகிற இந்திய மக்கள் தொகையில் நாற்பத்தி நான்காயிரம் கல்லூரிகள் போதாது, இன்னும் பல கல்லூரிகள் திறக்கப்பட வேண்டும் என்று நாம் கோருகிறோம். ஏனென்றால் இந்தியாவிலே நடைபெற்ற ஒரு மிக முக்கியமான ஒரு ஆய்வில என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இந்தியாவில சரியான வயசுல உயர்கல்வியை பெறுகிறவர்கள், அதற்கான வாய்ப்பினை பெற்றவர்கள் பன்னிரண்டு சதவிகிதம் பேர். ஆனால் இந்தியாவில் மக்கள் தொகையோடு ஒப்பிடுகிற போது பட்டதாரிகளின் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கிறது என்றால் எட்டு புள்ளி அஞ்சு சதவிகிதம் தான் இருக்கிறார்கள். அப்போ இந்தியாவில் எல்லா இளைஞர்களும் குறைந்தது ஒரு பட்டப்படிப்பையாவது படித்திருக்க வேண்டும் என்று நாம் கோருகிறோம். ஆனால் இந்தியாவின் யதார்த்த நிலை என்ன? இவ்வளவு கல்வி மானியங்கள் அளிக்கப்படுகிற சூழ்நிலையிலே கூட எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் பட்டதாரிகள் தான் இருக்கிறார்கள் என்று ஆய்வு குறிப்பிடுகிறது. அப்படியானால் இன்னும் கல்விக்கு மானியம் வழங்கப்பட வேண்டும், அல்லது நூறு சதவிகித மானியத்தின் அடிப்படையில உயர்கல்வி நிறுவனங்கள் நடத்தப்பட வேண்டும், அதுவும் அரசின் பொறுப்பிலே நடத்தப்பட வேண்டும் என்று சமூக நீதி சிந்தனையுள்ள, முற்போக்கு எண்ணமுள்ள இங்கே கல்வியாளர்கள் அப்படிப்பட்ட கோரிக்கையை முன்வைக்கிறோம். ஆனால் பன்னாட்டு முதலாளித்துவ ஏகாதிபத்திய சக்திகளின் அச்சுறுத்தலுக்கும் ஆதிக்க உணர்வுக்கும் அடங்கி போகிற ஒன்றிய அரசாங்கம் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு கல்விக்கான மானியத்தை ரத்து செய்வதிலே குறியாக இருக்கிறார்கள்.